வணக்கம். மகாபாரதத்துல இருக்கிற கிளை கதைகளை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாண்டவர்கள் வந்து வனவாசத்துக்கு வராங்க இல்லையா? அப்போ அவங்க கேட்கிற கதைகள்ல ஒண்ணு ருஷ்யசிங்கருடைய கதை. ருஷ்யசிங்கர் பாத்தீங்கன்னா அவரை பாக்குறதுக்காக இந்த அழகான உருவத்தோட இந்த பெண்கள்லாம் வர்றதை பார்த்தோன்னு அவருக்கு வந்து என்ன செய்யறது அப்படின்னே தெரியல. இந்த மாதிரி அவங்க அவர் வந்து ஒரு பெண் ரிஷிய இதுக்கு முன்னாடி பார்த்ததும் இல்லை. ரிஷ்யசிங்கர் என்ன நினைக்கிறாருன்னா, இவங்கெல்லாம் வந்து நம்மள மாதிரியே வந்து தவம் செய்யற பெண் ரிஷிகள் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறாரு இவர். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அவங்க அப்பா வராரு. அப்பா வந்தோன்னு அவர் கேக்குறாரு, என்ன இன்னைக்கு எந்த வேலையும் செய்யாத மாதிரி இருக்கே, இந்த இடத்துல என்ன மாலை இருக்கு, பூ இருக்கு, உணவு இருக்கு, எல்லாமே வேற வேற மாதிரி இருக்கே, நீ எப்பவுமே செய்யற வேலை எதுவுமே செய்யலையே, நம்ம வந்து இந்த இடத்துல யாகம் செய்யறதுக்கான விறகுகளை நீ எடுத்துட்டு வரல, மாட்டுட்ட இருந்து இன்னும் நீ பால் கறக்கவே இல்லை, ஏன் இதெல்லாம் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவர் கவலையோட கேக்குறாரு அப்பா. அப்பதான் ருஷ்யசிங்கர் சொல்றாரு, இங்க வந்து ரொம்ப இனம் புரியாத ஒரு வேலை நடந்தது தெரியுமாப்பா, எனக்கு பெண் ரிஷிகள்லாம் வந்தாங்க, என்னை பார்த்தாங்க, இந்த மாதிரிலாம் வந்து அவங்க செஞ்சாங்கன்னு எல்லாத்தையும் அவர் சொல்றாரு. அதை சொன்னோடனே அப்பா சொல்றாரு, இதெல்லாம் நீ நம்பாதப்பா, இவங்கெல்லாம் வந்து துர்தேவதைகள், இந்த மாதிரிதான் பண்ணுவாங்க, அவங்கெல்லாம் நம்மளுடைய தவத்தை வந்து கலைச்சிருவாங்க, இனிமே இந்த மாதிரிலாம் யாராவது வந்தாங்கன்னா அவங்கள நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்யறாரு, அவங்களுடைய அன்றாட காரியங்களை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படியே வந்து நாட்கள் வந்து சென்று கொண்டே இருக்கு. அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த நாட்டுல இருந்து அனுப்பினார் இல்லையா மன்னன், அவங்க மறுபடியும் என்ன செய்யறாங்க, இந்த இடத்துக்கு வராங்க, ருஷ்யசிங்கர் இருக்கிற இடத்துக்கு. அந்த நேரத்திலயும் அவங்க அப்பா வந்து இல்லை. அப்ப ருஷ்யசிங்கர் வந்து இவங்களை எதிர்பார்த்துக்கிட்டே காத்துக்கிட்டு இருக்காரு. அவங்க வந்தோடனே ருஷ்யசிங்கர் சொல்றாரு, வாங்க வாங்க, நீங்க எந்த இடத்துல தவம் செய்யறீங்களோ அந்த இடத்த நான் பார்க்கணும், போலாம் அப்படின்னு சொல்றாரு. இவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது, நம்ம எதிர்பார்த்ததை விட இவர் ரொம்ப விரைவாவே வரேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை படகுல ஏத்திக்கிட்டு உடனே என்ன பண்றாங்க, அங்க நாட்டுக்கு கொண்டு வராங்க. ருஷ்யசிங்கர் எப்போ அங்க நாட்டுல வந்து கால் வைக்கிறாரோ அந்த நேரமே அங்க நாட்டுல என்ன ஆகுதுன்னா மழை பெய்ய ஆரம்பிக்குது. நல்லா வந்து வறட்சி எல்லாம் போயிட்டு நல்லா வந்து மழையெல்லாம் பொழிந்து ரொம்ப சிறப்பாகுது. ருஷ்யசிங்கரை வச்சு மிகப்பெரிய யாகம் செய்யறாங்க. அங்க நாட்டு மன்னனுக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால தன்னுடைய மகளா இருக்கிற சாந்தாவை என்ன செய்யறாரு அப்படின்னா ருஷ்யசிங்கருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. அப்போ இந்த இடத்துல காட்டுல தன்னோட அப்பா வந்து வந்து பாக்குறாரு, தன்னோட பையன் ருஷ்யசிங்கரை காணோம் அப்படின்னு அவர் தன்னுடைய தவத்தின் மூலமா தெரிஞ்சுக்கிறாரு. இதெல்லாம் பக்கத்து நாட்டு அங்க நாட்டு மன்னனுடைய வேலைதான் அப்படிங்கறத தெரிஞ்சோடனே உடனே அவரு அங்க நாட்டுக்கு வராரு. வந்து பார்த்தா தன்னுடைய மகன் வந்து ரொம்ப சந்தோஷமா சாந்தாவோட இன்பமா வாழறதையும் பாக்குறாரு. அதனால ருஷ்யசிங்கரை வந்து வாழ்த்திட்டு, இனிமே நீ மகிழ்ச்சியா வாழு, உனக்கு ஒரு ஆண்மகன் பிறந்த உடனே மறுபடியும் நீ காட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வாழ்த்திட்டு அவர் வந்துடுறாரு.